Siragadika aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி வந்து ரொம்பவே கோபத்துல வந்து இருக்காங்க. அப்ப வித்யா வந்து என்னாச்சு ரோகிணி, ஏடி இவ்வளோ கோபத்துல நீ இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த விஜயா வந்து எப்படியெல்லாம் என்ன பேசினா, என்னடி மாமியாரே இப்ப விஜயா அப்படி இப்படி நல்லா பேச வந்துட்ட, பின்ன என்ன அவ பாட்டுக்கு என்னனாலும் பேசிட்டு இருக்கா, போயும் போயும் மீனா கூட எல்லாம் என்ன கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்படியா, அப்படி என்னதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. பரவாயில்லடி, உன் மாமியாருக்கு ஏதோ புத்தி வந்திருக்கு போல, கரெக்டா வந்து விஷயத்த சொல்லியிருக்காங்களே, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க ரோகிணி வந்து. என்ன நினைச்சிட்டு இருக்கா, கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கா, அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா நான் முறியடிக்க ரோகிணி கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க விஜயாவை நினைச்சு வந்து ரோகிணி. அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நானாவே கடை வாங்கியாவது ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்ணணும், இப்போதைக்கு பொட்டிக்குன்றது ஒண்ணு நல்லா போயிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி நான் ஏதாவது பண்ணணுன்றாங்க. ரோகிணி ஏற்கனவே உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, இந்த பிரச்சனையில இதுவும் வேறையான்றாங்க. இல்ல அந்த மீனாவுக்கு கீழே நான் போகக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணி ஆகுவேன்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க ரோகிணி. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.